பிதாவை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீத புத்தகம் 136ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், திருப்பாடல்கள் 136 23ஆம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள். ஒரு அழகான வார்த்தைங்க. சங்கீதவன் ரொம்ப அழகாக சொல்லுகிறார், அவர் கிருபை என்றென்றைக்கும் நம்ம மேலதான் இருக்கிறது. தாழ்வுற்றிருந்த நம்மை நினைவு கூர்ந்தவருக்கு நன்றி செலுத்துங்கள், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. இந்த வார்த்தை எவ்வளவு அழகான வார்த்தை தெரியுமா? ஆண்டவர் ரொம்ப அழகாய் நமக்கு நன்மை செய்திருப்பதை சங்கீதவான் புகழ்ந்து பாடுவதை பார்க்க முடிகிறது. நம்ம சில நேரம் நினைப்போம், ஒரு நன்மை எனக்கு செய்யலை ஐயா, ஜீவன் தந்திருக்கிறார், பார்வை தந்திருக்கிறார், சரீரத்தில் பலன் தந்திருக்கிறார், உழைப்பதற்கு கிருபை தந்திருக்கிறார், நடப்பதற்கு பலன் தந்திருக்கிறார், எவ்வளவோ நமக்கு தந்து நம்மளை வைத்திருக்கிற அந்த சூழ்நிலையை பாருங்களேன். ஒருவேளை அந்த சூழ்நிலைகள்ல நம்ம தேவன் அறியாமல் இருப்போமே ஒழிய, கர்த்தர் ஒரு நாளும் நமக்கு நன்மை செய்யாமல் இருந்தது இல்லை. அதைத்தான் அவர் சொல்லுகிறார். நன்மை செய்யாம அவரால் இருக்க முடியாதுங்க. ஒரு மனுஷன் கஷ்டப்படுறாங்கன்னா இறங்கி வந்து அதிசயங்களை செய்யாமல் தேவனால் இருக்க முடியாது. இந்த வார்த்தை ரொம்ப அழகாய் சொல்லப்படுகிறது. நம்முடைய தாழ்வினில் அவர் ஒருவரே நம்மை நினைக்கிறவராய் இருக்கிறார். நீங்க கலங்காதீங்க, நீங்க கவலைப்படாதீங்க. நேற்று யோபுவை குறித்து ஒரு செய்தி தியானிச்சோம். அந்த யோபு நண்பர்கள் சொல்றாங்க, யோபுவை பார்த்து சொல்றாங்க, எப்பா உன் கூடாரம் சமாதானத்தோடு கூட இருக்க நீ பாப்ப, நீ கவலைப்படாத, உன்னை விசாரிக்கின்ற பொழுது குறைவை நீ காண மாட்டாய் என்று சொல்லி அந்த நண்பர்கள் ஆறுதல் சொல்றாங்க. யோபுவின் தாழ்வு நிலையில, தள்ளப்பட்ட நிலையில துக்க விசாரிக்க போன அந்த நண்பர்கள் சொல்றாங்க, கர்த்தர் உன்னை நிச்சயமாய் உயர்த்துவார், நீ நம்பிக்கையோடு கூட இரு, நீ கவலைப்படாத, ஏதோ ஒரு சூழ்நிலை உனக்கு எதிராய் வந்திருக்கிறது, ஆனாலும் நீ கவலைப்படாத, நாங்கள் ஆராய்ந்து அறிந்ததை உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறோமே, நீ பயப்படாத, தேவன் தம்முடைய பிள்ளைகளை கைவிட மாட்டார் என்று சொல்லி அந்த நண்பர்கள் சொல்றாங்க. உன் கூடாரம் சமாதானத்தோடு கூட இருக்க நீ காண்பீர். உன்னை விசாரிக்கின்ற பொழுது எந்த குறைவையும் மற்ற ஜனங்கள் அறிந்து கொள்ளாதபடிக்கு நீ ஆசீர்வதிக்கப்படுவாய். இன்னைக்கு உலகத்துல எல்லாரும் நம்மளை விசாரிக்கின்ற பொழுது அநேக நேரங்கள்ல குறையத்தான சொல்லி கொண்டு இருக்கிறாங்க. ஒண்ணு வேண்டாங்க, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களா இருக்கலாம், நம்முடைய உறவுகளா இருக்கலாம், அவங்களா எப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டா போதும், அவங்கெல்லாம் மனுஷங்களாயா அப்படின்னு குறைவை தான் பேசுவாங்க. ஆனா தேவன் நம்முடைய தாழ்வுல, நம்முடைய குறைவுல அவர் நிறைவை பேசுகிறவராகவே இருக்கிறார். என் பிள்ளையை ஆசீர்வதிப்பது என்னுடைய சித்தம், என்னுடைய பிரியம் என்று சொல்லி அவர் நம்முடைய தாழ்வினில் நம்மை நினைக்கிறவராக இருக்கிறார். உலகம் உங்களை குழி தோண்டி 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 புதைப்பதற்கு அதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனா கர்த்தரோ தோண்டப்பட்ட குழியில அவர் இறங்கி நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. தோண்டப்பட்ட குழியில தான் அப்படியே போட்டு போயிருக்கலாம் அந்த சகோதரர்கள் யோசேப்ப. ஆனா கர்த்தர் அதே ஆட்களை கொண்டு தூக்கி வெளியே கொண்டு வந்தார். அதே ஆட்களை வைத்து விற்க வைத்தார். ஒருவேளை உங்க வாழ்க்கை எவ்வளவு மோசமான நிலையில் இருக்கலாங்க, கலங்காதீங்க. அவர் நினைத்தருளுகிறவராய் இருக்கிறார். தாழ்வின் நம்மை நினைக்கிறவர். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள், கர்த்தரோ லேயாளை கண் நோக்கினார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. யாரெல்லாம் அற்பமாய் எண்ணப்படுகிறோமோ தேவனுடைய பார்வை நம்ம மேல இருக்குன்னு அர்த்தம். யாரெல்லாம் இயலாமையில் கிடக்கிறோமோ தேவன் பார்வை நம்ம மேல இருக்கு. யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோமோ கர்த்தரின் பார்வை நம்ம மேல இருக்கு. உலகம் பார்க்கிற பார்வை வேறு, தேவன் பார்க்கிற பார்வை வேறு. அதனால நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குன்னு அப்படின்னா, துதித்தலோடு கூட இருக்க தேவன் விரும்புகிறவராக இருக்கிறார். புலம்பலோடு இல்லை, முறுமுறுப்போடு இல்லை, துதித்தலோடு கூட. எங்க இஸ்ரவேல் ஜனங்கள் ஆர்ப்பரிப்போடும் ஆரவாரத்தோடு புறப்பட்டார்கள். ஆனா வனாந்தரத்துல முறுமுறுக்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சிலர் ரட்சிக்கப்படுகிற பொழுது பயங்கர சந்தோஷமா இருக்கும். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், கொஞ்ச நாள் பயங்கர ஆனந்தமாய் பைபிள் வாசிப்போம், நல்லா ஜெபம் பண்ணுவோம். நாட்கள் போக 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 சோர்ந்து போயிடும். என்னடா வாழ்க்கை, ரட்சிக்கப்படாம இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, என்ன தப்பு வேணாலும் பண்ணியிருக்கலாமே. இப்ப ரட்சிக்கப்பட்டதால் தப்பும் பண்ண முடியலையே, ஏமாற்ற முடியலையே, பொய் சொல்ல முடியலையே. கவலைப்படாதீங்க. உங்கள் தாழ்வினில் தேவன் உங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். பிலிப்பியர்ல பவுல் ரொம்ப அழகாக எழுதுறாருங்க. 4:19 வாசிக்கின்ற பொழுது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார்னு என்ன அர்த்தம் தெரியுமா? நாளைக்கு பரலோகத்துல போய் நம்ம சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிற வார்த்தை இல்லை இது. எனக்கு இதை நிறைய தப்பா புரிஞ்சுக்கிடுறாங்க. கர்த்தர் தம்முடைய மகிமையினாலே, தம்முடைய மகிமையிலே அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறதை நீங்கள் இந்த பூமியில பார்ப்பீங்க. இதை தவறாக சில நேரங்கள் எடுத்துக்கொள்ளுகிறோம். ஐயா இன்னைக்கு கஷ்டப்படுவோம், நாளைக்கு பரலோகத்துல நல்லா இருப்போம். இல்லை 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 இல்லை. இந்த வார்த்தை நல்லா கவனி. தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவுகள் நிறைவாக்கும் ஆண்டவர் நம்முடைய கூட இருக்கிறார். யாருடைய ஐஸ்வர்யத்தின்படியா? தேவனாகிய கர்த்தரின் ஐஸ்வர்யத்தின்படி, உலக ஐஸ்வர்யத்தின்படி அல்ல. நீ உலக ஐஸ்வர்யங்களை தேடி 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 இந்த நாட்களை போராடி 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 தோற்று போய் பலவீனப்படுகிறோம். அந்த பலவீனத்தில் கர்த்தர் சொல்றாரு, அந்த தாழ்வுல கர்த்தர் சொல்றாரு, இந்த உலக ஐஸ்வர்யம் உன்னை ஏமாத்திருக்கலாம்பா, என்னுடைய ஐஸ்வர்யம் உன்னை ஒரு நாளும் ஏமாத்தாது. கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுக்க ஒரு நாளும் வேதனையை கூட்டாது. அந்த ஐஸ்வர்யத்தினாலே உன்னை நான் நிரப்புகிறேன். உன் தாழ்வினில் நான் உன் கூட இருக்கிறேன், நீ கலங்காத. உன் கடன் பிரச்சனை நான் உன் கூட இருக்கிறேன். உன் கைகளை ஆசீர்வதித்து உன் எல்லைகளை பெரிதாக்குவேன் ஆண்டவர் சொல்றார். உன் துக்க நாட்கள் எல்லாம் முடிஞ்சிரும். நீ கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் கொடுத்து முடிச்சிருவ. உன் கரங்கள் விரிக்கப்படும். நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன் தாழ்வுல நான் உன் கூட இருக்கிறேன். இதை யாரும் சொல்ல முடியாதுங்க, யாருமே சொல்ல முடியாது. நான் உன் கூட இருக்க பாரு யாரும் சொல்ல முடியாது. அப்படி சொன்ன 2 நாள் இருக்கலாம், 3 நாள் இருக்கலாம், 4 நாள் இருக்கலாம். ஏன் குடும்பத்தில் ஒரு வியாதிப்பட்டா கூட ஒரு வாரம் பார்ப்போம், 10 நாள் பார்ப்போம், அதுக்கப்புறம் ஆள் வச்சு பார்க்க ஆரம்பிச்சிருவோம். டைம் இருக்காது. நீங்கள் பார்த்துக்கோங்க, சம்பளம் தந்துருதோம் அப்படின்னு பார்க்க வச்சிருந்தோம். ஏன்னா நம்மளால் அவ்வளோதான் முடியும், நம்ம திராணி அவ்வளோதான். ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல. என்னை தூக்கி நிறுத்துகிற வரைக்கும் அல்ல, அவருடைய திட்டம் நிறைவேறுகிற வரைக்கும், இந்த பூமியிலும் சரி பரலோகத்தின் ராஜ்யத்திலும் சரி கொண்டு சேர்க்கும் வரைக்கும் அவர் நம்மோடு இருக்கிறவராகவே இருக்கிறார். கலங்காதீங்க. யாரும் உங்களை கைவிட்டு இருந்தாலும் தேவன் உங்களோடு இருக்கிறார். உங்க கணவர் கைவிட்டுட்டாங்களா? உங்க மனைவி கைவிட்டுட்டாங்களா? உங்க பிள்ளைங்க கைவிட்டுட்டாங்களா? குடும்பம் உங்களை கைவிட்டுட்டா? உன் தாழ்வினில் அவர் உன்னோட கூட இருக்கிறார். நீங்க அவரை மட்டும் பற்றி கொள்ளுங்க. பிரிந்த குடும்பம் சேரும் இயேசுவின் நாமத்தில், வறுமைகள் மாறும் இயேசுவின் நாமத்தில். ஆனால் நன்றி செலுத்துவது நம்முடைய பலனாய் இருக்க வேண்டும். தாழ்வினில் கர்த்தர் விட்டு விலகிடக்கூடாது. நிறைய பேர் தப்பு என்ன தெரியுமா பண்றோம்? பிரச்சனை வந்த உடனே முயற்சி பண்ணி பார்க்கிறோம், ஜெபம் பண்ணி பார்க்கிறோம், ஊழியர்களுக்கெல்லாம் போய் பார்க்கிறோம், ஒண்ணுமே நடக்கல, இந்த ஆண்டவரை தேவலன்னு வெளியே போயிருந்தோம். அது தவறான பார்வை. எந்த சூழ்நிலையிலும் நம்ம தாழ்வினில் நம்ம கூட இருக்கிற ஒரே ஒரு தெய்வம் ஆண்டவர் இயேசு மட்டும்தான். எல்லாரும் ஓடிட்டாங்க இயேசுவை விட்டுட்டு. ஆனால் ஏசப்பா தேடி போனாங்க. ஏன்பா ஓடுறீங்க? நான் இல்லைன்னா உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீ ஏன் ஓடி போற? ஏன் மறுதளிச்ச? இதெல்லாம் விட்டு இது வரைக்கும் நடந்ததெல்லாம் கண்டுக்கிடாத, ஏன்னா ஒன்றை ஆசீர்வதிக்கிற என்னால் தான் முடியும் என்று தேடி போய் பேதுருவின் தாழ்வினிலே, சீசர்களின் தாழ்வினிலே அவங்களை இழுத்துட்டு வந்து திருப்பி காத்திருங்க, ஆவியானவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று அவங்களை உயர்த்தினாருங்க.
அந்த நேரம் எல்லாரும் கைவிடப்பட்ட நிலையில தான் இருந்தாங்க. எங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, ஏசப்பாவோடு 3.5 வருஷம் ஓடிக்கொண்டிருந்த நிம்மதியா இருந்தோம். ஆனா இப்ப அவரை காணோமே. தேவன் விட்டாரா? விடல. உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் தான் உன் கூட இருக்க முடியும். யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். கலங்காதீங்க. உங்கள் தனிமையின் பாதையில் கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். உன் கண்ணீரின் பள்ளத்தாக்கள் தேவன் உன்னோட கூட இருக்கிறார். ஒன்றும் சேதம் அடையாதபடிக்கு உன்னை காத்துக்கொள்ளுகிற ஆண்டவர் உன் பலவீனத்தில் உன்னோடு இருக்கிறார். எனவே நம்ம செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான், துதிக்க பழகணும். கண்களை மூடுவோமா? என் தாழ்வினில் என்னை நினைத்த என் ஆண்டவர், உங்களை நான் நேசிக்கிற ஆண்டவரே, அதை மட்டும் சொல்லுங்க. உலகத்தை நேசித்து நமக்கு வெறுப்பு வந்திருக்கலாம், நம்மை நேசித்த உலகமும் நம்மை வெறுத்திருக்கலாம். அதெல்லாம் முடிஞ்சது, விட்டுருங்க. இப்போ ஏசப்பாட்ட சொல்லுங்க, உங்களை நான் நேசிக்கணும். எந்த நிலை வந்தாலும் ஆண்டவரே நீர்தான் என் தேவன், என் தகப்பன், உம்மை அண்டிக் கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக் கொடுப்போமா? பிதாவை நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரை நாங்கள் உம்மை பற்றிக் கொள்ளுகிறோம். எங்கள் தாழ்வினில் எங்களை உயர்த்த வல்லமையுள்ள எங்கள் ஆண்டவர் தொடர்ந்து கிருபையாய் எங்களை ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.